வணக்கம். காஷ்மீரை கைப்பற்ற பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் hamas கைகோர்த்திருக்கு. இந்நிலையில நேற்று நடந்த மாநாட்டில் காஷ்மீரை கைப்பற்ற இந்தியாவை துண்டு துண்டாக்குவோம் என்று பாகிஸ்தான் சூளுரைத்ததாக ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றி இக்காணொலியில் காண்போம். காஷ்மீர் விவகாரத்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை இருக்கணும். இந்த பிரச்சனைக்கு பாகிஸ்தான் தான் காரணம்னு நமக்கு தெரியும். இந்தியாவுக்கு சொந்தமான காஷ்மீரை பாகிஸ்தான் உரிமை கொண்டாடிட்டு இருக்கு. உரிமை கொண்டாடுறது மட்டுமல்லாம அதற்காக பல பயங்கரவாத செயல்களையும் பாகிஸ்தான் செய்து வருகிறது. நம்ம இந்தியாவிற்கு என்னதான் பாகிஸ்தான் தொந்தரவு கொடுத்தாலும் அவர்களுக்கு சரியான முறையில பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கு நம் நாடு. என்னதான் பதிலடி கொடுத்தாலும் பாகிஸ்தான் திருந்துவது போல தெரியவில்லை. இப்படியான சூழல்ல தான் தற்போது பாகிஸ்தான்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 5ஆம் தேதி பாகிஸ்தான்ல காஷ்மீர் ஒற்றுமை தினம் அப்படின்ற ஒரு தினம் கொண்டாடப்பட்டு வரும். இந்நிலையில நேற்று முன்தினம் பாகிஸ்தான்ல ஒற்றுமை தினம் கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. அந்த நாளையொட்டி பாகிஸ்தான்ல இருக்க ராவலக்கோட்டை அப்படின்ற பகுதியில ஒரு மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாட்டுல பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளின் தலைவர்கள் பங்கேற்றிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜெய்ஸ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாரின் தம்பி தால்கா சைஃப், ஜெய்ஸ் அமைப்பின் தலைவர் அஹார்கான் காஷ்மீரி, லஸ்கர் இ தொய்ஃபா அமைப்பின் தலைவர் மசூத் எலியாஸ் உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்பினர் பங்கேற்றிருக்காங்க. இவங்க கூட hamas பயங்கரவாத அமைப்பின் தலைவரும் பங்கேற்றிருக்காரு. கடந்த 2013 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து hamas அமைப்பினர் 1000க்கும் மேற்பட்டவர்களை கொன்று பெண்கள் ஆண்கள் என்று பலரையும் சிறைப்பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இதையடுத்து காசாவில் இஸ்ரேல் போர் தொடங்கியிருக்கு. இந்த போர் தற்போது காசாவில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்குன்றது நமக்கு தெரியும். இந்நிலையில தான் காஷ்மீருக்கு சொந்தம் கொண்டாடும் இந்த மாநாட்டில் hamas தலைவர் பங்கேற்றிருக்காரு. hamas அமைப்பின் ஈரான் பிரதிநிதி காலித் அல் கடூமி பங்கேற்றிருக்காரு. இந்தியாவுக்கு எதிரான இந்த மாநாட்டுக்கு காஷ்மீர் ஒற்றுமை மற்றும் hamas ஆபரேஷன் அல் அக்ஸா ரத்தம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த பேர் எதிலிருந்து வந்துச்சு அப்படின்னா 2013 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து hamas அமைப்பினர் நடத்திய தாக்குதல் தொடர்பான ஆபரேஷன்ல இருந்து இந்த பேர் வந்திருக்கு. இதன் மூலம் காஷ்மீர் விவகாரத்துல hamas அமைப்பினர் இந்தியாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் களமிறங்கியிருக்காங்கன்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. அதோடு காஷ்மீர் விவகாரம் தொடர்பான மாநாட்டில் இந்தியாவுக்கு எதிராக hamas அமைப்பிலிருந்து ஒருவர் பங்கேற்றிருக்கிறது இதான் முதல் முறையாகும். இந்த மாநாட்டில் இந்தியாவுக்கு எதிராகவும் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சருக்கு எதிராகவும் அவங்க பேசியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா காஷ்மீர் தொடர்பாக அவர்கள் காஷ்மீர் என்பது பாகிஸ்தானுக்கு சொந்தமானது, இதனை இந்தியாவிடமிருந்து கைப்பற்றுவோம், காஷ்மீரை கைப்பற்ற இந்தியாவை துண்டு துண்டாக்குவோம் என்று கூறியிருக்காங்க. இத்தகைய பேச்சுக்கள் என்பது நம் நாட்டுக்கு ஒரு வார்னிங் அமையுமா? மத்திய அரசு உடனடியாக சுதாரிக்க வேண்டும். ஏன்னா இந்த மாநாட்டில் பங்கேற்ற லஸ்கர் இ தொய்ஃபா மற்றும் ஜெய்ஸ் இ முகமது பயங்கரவாத அமைப்பினர் நம் நாட்டில் பல்வேறு தாக்குதலை நடத்திய குற்ற பின்னணியை கொண்டவர்கள்ன்றது நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்னா 2001 நாடாளுமன்ற தாக்குதல், 2008 மும்பை தாக்குதல், 2016 பதான்கோட் தாக்குதல், 2019 புல்வாமா தாக்குதல் உள்ளிட்டவற்றில் இந்த பயங்கரவாத அமைப்பினருக்கு தொடர்பு இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. என்னதான் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக திட்டம் தீட்டினாலும் அவங்களுக்கு சரியான பதிலடியை நம்ம கொடுக்க தான் போகிறோம். பாகிஸ்தானோட இந்த செயலை பற்றி உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி.